எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Rajesh M Selva, so director of Thoongavanam. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மர்மயோகி வந்து எப்படி உருவாச்சு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். கிட்டத்தட்ட ஐந்தாம் நூற்றாண்டு பற்றி அலசிட்டு இருக்கும் பொழுது கமல் சார் வந்து ஆறாம் நூற்றாண்டு பற்றி நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, சில என்னென்ன இருந்துச்சு அந்த டைமில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இவர் ஒரு ஒன்றரை மாதம் ரிசர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அஞ்சாம் நூற்றாண்டு போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு இருக்காரு. ஸோ கமல் சாருக்கு டெடிக்கேஷன் அப்படிங்கிறத காமிங்கன்னா அசிஸ்டன்ட் அவர் தானே, ஸோ அதனால் அதை பற்றி ரிசர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, நான் சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல். அதை வந்து கரெக்டாக எல்லாத்தையும் டீட்டெயிலாக நூக் அண்ட் கார்னரில் வச்சு, ஸோ இப்போ ஃபிஃப்த்து நம்ம கொடுத்தோம்னா ஃபிஃப்த்து என்னது அதை ஒரு ஃபோல்டரில் போட்டு வச்சு அதில் என்னென்ன நடந்துச்சு, என்னென்னலாம் இருக்குது, அதை நம்ம எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்ற ஈச் அண்ட் எவ்ரி டெடிக்கே, அதாவது ஒரு இன்வால்மெண்ட்டு உள்ளே போய் ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொண்டு போகிற விதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதை பார்த்து நானே வந்து மெய் சிலிர்த்து போனேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய உழைப்பு அப்படிங்கிறதுனால தான் இப்போ உலக நாயகனாக இருக்கார் அப்படிங்கிறது தான் அது உண்மை தானே. அடுத்து சூப்பர் ஸ்டார் பட்டம் இருக்குல்ல, கமல் சாருக்கா ரஜினிகான்ட்டு ஒரு நைன்டிஸில் ஒரு பெரிய போட்டி வந்திருக்கு. அதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் தான் எப்பயுமே நல்ல ஒரு என்டர்டெய்னராக இருந்திருக்காரு, மாஸ் மூவி பண்ணுறாரு, ஸோ அவர் தான் பயங்கர இது, ரஜினி இப்போ வந்து அவருக்கு எப்படி கொடுக்கணுன்ட்டு இருக்காங்க. அப்போ தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பட்டம்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அதை ஃப்ரீயாக விட்டதுனால தான் சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினிக்கே போயிருக்கு. அப்படி இல்லைன்னா ரஜினிக்கு போயிருக்காரு. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, அவர் மட்டும் அந்த இடத்துல பிடிச்சி நின்றுருந்தாருன்னா இப்போ இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் கமல் தான். ஏ ஹண்டர் வந்துட்டாரு கமல் ஹாசன் அப்படின்னு தான் பாடி போனாங்க, ரஜினிகாந்த் கிடையாது. சரியா, மூடிட்டு இருங்கடா மென்டல்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து தொண்ணூறுலேயே எம்ஜிஆர் அவர்களால் அரசியலுக்கு வந்து கூப்பிடப்பட்டு அவர் கூட்டத்தை பார்த்து மிரண்டாராம் எம்ஜிஆர். ஸோ அந்த லெவலுக்கு கேஹெச் கமல்ஹாசன் அப்படின்றது ஒரு பிராண்டாக அப்போ இருந்து இப்போ வரைக்கும் திகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தசாவதாரம் இரநூறு கோடி அப்படின்ற ஷாக்கிங்கான ஃபேக்ட்டு இப்போ கமல் ரசிகர்களிடையே பூதாகரமாக வந்து பரவிட்டு இருக்கு. அதாவது சித்ரா லட்சுமணன் சார் வந்து சொல்லியிருந்தார், அப்புறம் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கமல் சாருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிரும், பாக்ஸ் ஆஃபீஸில் இருக்காது, விஸ்வரூபம் இருக்காது, தசாவதாரம் இருக்காது, ஏன் விக்ரம் கூட இருக்காது. புரியுதா உங்களுக்கு? விக்ரம்லாம் உண்மையாக சொல்ல போனால் எழுநூறு எம் எட்நூறு கோடி வந்திருக்கும் விக்ரமுக்குலாம். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கமல் சார் சொல்லுவார் ஒரு இரநூறு கோடி வந்துருச்சுன்ட்டு, ஆனால் சும்மா கணக்குக்காக நானூறு கோடி காட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொன்னோம்னா இது சும்மா வராமல் பில்டப் கொடுக்குற ஒரு கும்பல் இருக்குது, ஒன்றுமே இருக்காது, நூறு கோடி கூட வந்திருக்காது, முந்நூறு கோடி நானூறு கோடின்னு போட்டு பிரேக்கிங்னு போடுங்க. அந்த மாதிரி இருக்கிற வத்தியில் அப்படியே மூடிட்டு நமக்கு என்ன வேலை அப்படிங்கிறத அழகாக கமல் சார் வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி வசூல் வடைகள் வந்து வாயிலேருந்து விட்டு திரியிற அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ தசாவதாரம் முதல் படம் இரநூறு கோடி ரூபா. எப்படி? அடுத்து சினிமா பையன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அபிஷேக், அவர் வந்து கமல் சாருக்காக ஒரு கலை கூடாரம் அமைக்க வேண்டும், அப்படியே ஒரு இடம் வாங்கி ஒரு கம்ப்யூட்டர் போட்டு கமல் சாரோடைய சீடியெல்லாம் போட்டு கமல் சார் ஃபேன்ஸ் வர்றப்போ உட்காந்து அவங்களை பார்க்க சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து அந்த மாதிரி எல்லா ஏரியாலும் சென்னையில் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானாக, இதுதான் பெரிய பிளானாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து கமல் சார் பற்றி ரீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் ஆஃப் குருதி புனல். குருதி புனல் எனக்கெல்லாம் வந்து அதுவும் கமல் சார் அந்த மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ரத்தம் வடியும் இல்லை, அதெல்லாம் வந்து பார்க்கும்போது பா என்ன ஒரு டெடிகேஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். டைலாக்ஸ்லாம் பின்னிருப்பாங்க பயங்கரம், ஷார்ட்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும் அப்படிங்கிற. அப்புறம் தக் லைஃப் பற்றி ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. கமல் சாரோடைய அஸ் ஆக்டராக தாண்டி அவருடைய focus and dedication to the field அப்படிங்கிறது வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நான் ஒர்க் பண்ணும்போதே அவர் உள்ளே மூழ்கிடுவார், கமல் சார் அப்படின்றது தெரியாது, அந்த கேரக்டராக உள்ளே போயிடுவார். ஒரு நிமிஷத்தில் எனக்கு என்ன யார் நடித்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. தக் லைஃப்பில் அவங்க ஒரு சீன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னதான் சூர்யா விக்ரம் கமல் சார் அடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாலும் கமல் சாருக்கு அப்புறம் அடுத்து அவங்க தான் அப்படின்ட்டு அவங்க ஒரு தோல்வி படம் கொடுத்தாங்கன்னா மக்கள் மதிக்க கூட மாட்டாங்க பார்த்தீங்களா, மரண அடியாகுது. பட் கமல் சாரோடைய தோல்வி படமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வசூலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓரளவுக்கு டீசெண்டான வசூல், ஒரு பதினஞ்சு கோடி இருபது கோடியாச்சும் வாங்கிடும். ஆனால் சூர்யா இப்போ கங்குவா வந்து போச்சு, அப்படியே படுத்துருச்சு பாருங்க, எதுவுமே போகல, பாவமாக இருக்குது. ஹிந்தியில் மட்டும்தான் படம் ஓடுது அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறேன். ஸோ இந்த மாதிரி சொல்கிறேன், விக்ரமுக்குலாம் அடிச்சு அடி விழுந்துச்சுன்னா எந்திரிக்க கூட முடியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம உலகநாயகனுக்கு இது பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரி ஒரு மசாலா ஃபீல்டில் ஒரு படத்தை எடுத்து நிற்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதை கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் அமரன் ஃபைனலாக இரநூத்தி எண்பத்தாறு கோடி வந்திருக்கு. அப்புறம் சூர்யா அவர்கள் கமல் சார்கிட்ட பிடிச்சது வந்து உழைப்பு அப்படின்றத சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, வேக வேகமாக நாயகன் பேசும் படம் சத்யா வருது, அடுத்து ஒரு வாழ்க்கையில் அவருக்கு ஒரு பிரச்சனை, அதையும் தாண்டாமல் அடுத்து ஒரு ரெண்டு படம் கொடுக்குறாரு, சிங்காரவேலன் தேவர் மகன். ஸோ பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து போகிறாரு. அவர் டெடிக்கேஷன் அப்படிங்கிறத அடிச்சிக்க முடியாது, உழைப்பு பயங்கரமாக உழைக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மைதானே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நேற்று கமல் சாரோடைய டைலாக் வந்து சொன்னார், சேதுபதிக்கு பிறந்தது ஒன்று நெட்டை இன்னொன்று குட்டை அப்படின்ட்டு. பயங்கரமாக இருந்தது ரீச் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.